அண்ணா வாங்கண்ணே, வணக்கண்ணே வணக்கண்ணே வணக்கண்ணே.
அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
ரொம்ப பண்ணி வணக்கண்ணே வணக்கண்ணே
அப்ப வணக்கம்டா. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே வணக்கண்ணே
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே. பைத்தியமா?
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
போதுண்டா வணக்கம் வச்சது.
சரி சொல்லுங்க.
அப்படி இருந்தாலும் இவ்வளவு வணங்குறீங்க.
ஆ ஆ ஆ அடடா.
அண்ணா யாரு, எங்கிருந்து வரீங்க? ஐயாவுக்கு எதனா பேர் எதனா தெரியுதா? ஐயாவுக்கு எதனா வேற விஷயம் எதனா தெரியுமா?
ஆ ஆ
இங்க எதுக்கு மண்ணுங்கிறீங்க? என்ன விஷயம் சொன்னீங்கன்னா மண்ணுங்கிற ஜனங்களா தெரிஞ்சுப்பாங்க.
அண்ணா என்னை பத்தி சொல்லணும். எங்க வீட்டுல இருந்து ஒரு சின்ன கதை சொல்ற, சைலண்டா கேட்கணும்.
சொல்லுங்கண்ணே.
சொல்லட்டுமா? எனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
இந்த மார்கழி எனக்கு மார்கழி மாசம் ஆனா கையில ஒண்ண புடிச்சுக்கின்னு வாயில் ஒண்ணு வச்சுக்கின்னு.
மார்கழி மாசம் ஆனாங்களே, என்னத்து?
டேய் சங்கரா,
இல்ல நான் டோல்கேட் நான் பயிர் நினைச்சிட்டோம்.
டேய் கையில ஒண்ணு புடிச்சுக்கின்னு வாயில ஒண்ணு வச்சுக்கின்னு
ஓ சங்கூதினு போறது வீதி வீதியா?
அது என்ன வேலை?
என்ன அது தாசனா?
மார்கழி மாதம் திரும்பிக்கிறதா எப்படி?
தாச வேலை எனக்கு. என்ன வேலை?
தாசம்
திரும்பிக்கிறதா எப்படி?
இந்த மாதிரி அங்கங்க ஊரு ஊரா போயிட்டு அரிசி பருப்பா வாங்கினு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
வாங்கினு வந்துட்டேன்.
ஒரு நாள் எங்க ஊர்ல மாரியாமா திருவிழா.
மாரியம்மன் திருவிழா.
ஆமா, அப்புறம் அந்த கேங்க்கு மேல பெட்ரோல் ஊற்றி வெளுத்துடுவான். சரியா? கம்முன்னு உக்காந்து இல்லைன்னு எனக்கு வச்சு விடு. டேய் எதெல்லாம் விட்டங்க? அதெல்லாம் தான் விட்டங்க.
மாரியம்மன் திருவிழா.
மாரியாமா திருவிழா.
ஆமா.
அந்த மாரியாமா திருவிழாவுக்கு என் பொண்டாட்டி கிட்ட நான் சொல்றேன், இங்க பாரு இங்க பாரு, இந்த உலகத்திலே யாரும் பண்ணாத நாம பண்ணணும்.
என்னானே பாரு இங்க பாரு, யாரும் பண்ணிட கூடாது அந்த அந்த பண்டிகையில.
ஆ அது மாதிரி நாம பண்ணணும் அப்படின்ட்டு நான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன். மாமா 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 என்ன என்ன பண்ணலாம் மாமா?
மாமா மாமா.
என் வீட்டுக்காரி என்ன மாதிரி இல்லையா? வாங்க சரி சரிண்ணா. ஹலோ, இறக்கவே இல்லை பஸ், இறக்கவே இல்லை. இவ்வளவு நாள் இருந்தா கூட கொஞ்சம் அண்ணா இப்படி யாரும் பண்ணாத நம்ம பண்ணிடலாம்.
ஆமா ஆமா.
என்ன மாமா பண்ணலாம்? என் இங்க பாருங்க, நீ என்ன தெரியுமா பண்ற?
என்ன பண்ணலான்னு வீட்டுக்காரர் கேக்குறா.
எட்டு மூணு வாழ அரிசி, ஏதாவது மூணு வாழ அரிசியை எடுத்து எடுத்து போய் ஆற்றி என்ன
மூணு வாழ அரிசி, மூணு வாழ அரிசி, என்னத்துக்கு?
மாவுடா.
ஓ தோசை மாவு.
ஆ
ஏன் என்ன ஊர் மக்களுக்கெல்லாம் சாப்பாடு போடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
நல்லா சொல்றேன், மூணு வல்லம் மூணு வல்லம் அரிசி எடுத்து ஆற்றி என்ன எவ்வளவு ஆட்டினது?
மூணு வாழ அரிசி, ஆடிட்டா என்னத்துல
இப்ப பாரு, கீழே கல்லு எங்க மாமியாருது, ஆ ஆற்று கல்லு எங்க மாமனாருது.
வரலு கல்லு. மேல ஆட்டுற கல்லு உன் மாமனாருது.
ஆ சீதனமா கொடுத்ததுல ஆட்டுச்சு.
ஓ கல்யாணம் அனுப்புறது சீதனமா கொடுத்தது.
இவன் மூணு வல்ல அரிசி ஆட்டி என்கிட்ட எட்டுன்னு வந்தான்.
எட்டு வந்துட்டா.
எனக்கு ஒரு டவுட் குட்டி, இப்ப மூணு வல்ல அரிசின்ற மூணு வல்ல அரிசி எடுத்து அத மாவு ஆட்டினா எவ்வளவு தோசை சொல்லுவான்?
என்னாச்சு? குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேர் சாப்பிடுற மாதிரி சொல்லலாம்.
டேய் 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 அழகான சூத்துல வந்ததா வாடியா தம்பி.
ஆ ஆ எடுத்து
மூணு வல்ல அரிசி மூணு வல்ல அரிசி எடுத்து சுள்ளி மூணே தோசை. மூணே தோசை
ஏடா டே, மூணு வாழ அரிசி மூணே தோசையா?
என்ன மூணே தோசை?
கல்லு எங்க ஆர்டர் பண்ண? தோசை கல்லு உங்க வீட்டுக்கே எடுத்தேவா?
தோசைகள் எங்க வீட்டுக்காரிது. ஆ தோசைக்கை வந்து எந்த
சரி. ஆ என்ன
எக்ஸ்போர்ட் கேஸ் கேக்குறான் பாருடா.
சரி கரு. ஆ
சுள்ளி மூணியா தோசை. எத்தனை தோசை?
மூணே தோசை.
மூணியா தோசை சுள்ளி. என்ன எங்க வீட்டுக்காருக்கு எனக்கு அப்பதான் சண்டை வருது.
ஆ என்னத்துக்கு?
என்னன்றா எங்க வீட்டுக்காரிய, மாமா மாமா மாவாட்டினது நானு,
ஆ ஆ மாவாட்டத்து கஷ்டப்பட்டு நானு வரல போட்டு.
அரிசி ஊற வச்சது நானு, இதை பராமரிக்கிறது நானு,
ஆ ஆமா சுட்டுறேன் சுட்டுத்தார வரி நானு.
தோசை சுட்டது நானு, எனக்கு தான் ரெண்டு தோசை.
ஆ ஓ கேரத மூணு, எனக்கு ரெண்டு கொடுத்துறேன்னா.
ஆஹா நான் உருவனா என் வாயில ஒன்பது மொண்டாச்சு நான் தென்றா என் வீட்டுக்காரி நான் கேட்கறேன்.
யா யாரடா கேக்குறா? என்ன கேக்குறேன்னு நினைச்சிட்டான்.
நான் உருவனா நான் உருவனா ஏடி போல ஏடி போல வேலைக்கு போறது நானு, வேலைக்கு போறது நானு, ஊரு ஊரா சுத்துறது நானு, அரிசி வேணும் தர்றது நானு, சமாரிச்சு போறது நானு, எனக்கு தான் ரெண்டு தோசை.
ஆ என்ன பண்ண? ஆ ஆ நீனே. ஆமா. ஆ ஆமா. ஓ உழைக்கிறது நீனு, ஒரு ஊரா கால் நாடியா நடந்து போய் உழைக்கிறது நீ.
எனக்கு என் வீட்டுக்காரிக்கு சண்டை வந்துருச்சு. அப்போ இங்க பாருங்க, சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி வச்சுக்கலாம்.
அதனால ஆ ஆ ஓ ஒரு விளையாட்டு.
ஆ என்ன விளையாட்டு தெரியுமா?
ஆ ஆ ஆ
இங்க பாருங்க, ஊன்றவங்களுக்கு ஒரு தோசை,
ஓ நகல ஒரு தோசை.
கம்முனே இருக்கிறவங்களுக்கு ரெண்டு தோசை.
ஓ சத்தம் யாரு ஃபர்ஸ்ட் போடுறாங்களா?
யாரு ஃபர்ஸ்ட் ஊன்றானோ அவங்களுக்கு.
ஆ ஊன்றவங்களுக்கு ஒரு தோசை, சத்தம் போடாம கம்முனே இருக்கிறாங்க பாரு, அவங்களுக்கு ரெண்டு தோசை.
ஆமா. ஆ சரி,
எனக்கு எங்க வீட்டுக்காருக்கு போட்டி வந்துருச்சுனா குட்டி மட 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 மடன்னு ஊட்ட சாத்திட்டு பாய போட்டு ரெண்டு பேரும் படுத்துட்டுங்க.
போட்டி வந்துருச்சு. ஆ ஆ படுத்துட்டீங்க.
ஒரு மணி நேரம் ஆச்சு அம்மா, மூத்திரம் வேற முட்டின்னு வருது.
ஆ ஆ
எனக்கு மூத்திரம் வரும்போதானா தேவடியா ஊன்னு கூடாதா?
ஏடா டே, எது அடங்கினாலே அடங்கலாம்.
பத்து நான் வரணும்.
ஏப்பா அவ ஊன்று வந்துக்கிறாளா?
ஏய் வரல,
ஏடா நீ ஓட வேண்டிதானே?
ஏய் தோசை ஒண்ணா போயிருங்க.
ஓ தோசை ஒன்னாய் போயிரும்.
பத்து நான் வரல.
சரி அப்புறம் என்ன பண்ண?
எனக்கு மூத்தம் வந்துருச்சு பாரு.
ஆ
நான் என்ன பண்ண, எழுந்து போனா நம்மளுக்கு தோசை ஒன்னா போய் ஊன்ட்டா தோசை ஒன்னா போயிடணும்.
ஆமா. பின்னடா பின்ன
நான் பாயிலே ஒண்ணுக்கு போயிட்டேன்.
வாயிலே போயிட்டியா?
ம் அதுல போய் என்ன தோசை ஒன்னா போயிடும்.
அட கரும புடிச்சவனே. ஓ தோசை ஒன்னா போயிரும்.
மூத்திரம் முக்கியமா தோசை முக்கியமா?
தோசை தான் முக்கியம்.
தோசை தான் முக்கியம்.
ஆ
இப்படி சரி கம்முன்னு ஆயிட்டுங்கப்பா.
ஆ ஆ ஆ
சரி பொழுது விடுது, கோழி கூப்பிடுது, இவ எழுந்து சாணி போடுவாள் தானே.
ஆ
அப்ப நான் அந்த கண்டார ஒலி ஒண்ணு கூடாதா?
அப்ப இந்த தேவடி அம்மாக்கு ஓ ஓ தோசை ஒன்னாய் போயிரும்.
தோசை ஒன்னா போயிருடா. ம் சரி பொழுது விடுது சாணி போடுறான்னு பார்த்தா இவ சாணி போடுறதையும் காண மாட்டேங்குது.
சரி ஆ ஆ
இது பொழுது விடிஞ்சு கரெக்டா ஒரு ஏழு மணி ஆச்சு.
ஏழு மணி ஆயிடுச்சு.
ஏழு மணி ஆன உடனே இப்படி டீ கடையில எல்லாம் உட்காந்து பேசுறாங்க.
ஆ எல்லா ஊர் ஆளுங்களும் உட்காந்து பேசினுக்கிறாங்க.
என்னடா இது பப்புனு பையன் காலைல ஆறு மணி ஏழு மணி ஆச்சுன்னா டீ கடைக்கு வருவாங்க.
ஆ டீ கடைக்கு இருந்து வருவானே
இன்னைக்குன்னு பார்த்து என்ன பப்புனு பையன் வரல, இது ஊடு வேற சாத்திட்டு இருக்குது.
வரக்கானோம். ஆ
ஒரு வேளை பப்புனு பையனும் பப்புனு பொண்டாட்டி செத்து போயிட்டு வாங்களா,
வீட்டு வீட்டை விட்டு வெளியே வராம செத்துட்டு போவாங்க.
செத்து போயிட்டு வாங்களா அப்படின்ட்டு ஊர்காரெல்லாம் ஓடி வந்து தபா தபா தபான்னு கதவை தட்டுறாங்க.
ஆ தட்டுறாங்க.
தட்டும் போதானா அந்த முண்டை ஒண்ணு கூடாதா?
ஏன் நீ ஓடுறதுடா தயிர்?
தோசை ஒண்ணா போயிருமாடா?
ஓ, தோசை ஒன்னாயி போயிரும். சரி,
எனக்கு தோசை ஒன்னா போயிருவேன் சொன்னாயப்பா.
ஆ
இவங்க வந்து கதவை பட்டு பட்டுன்னு தட்டுறாங்க.
தட்டுறாங்க ஊர் ஜனங்களாம் சேர்ந்துட்டு
அப்படின்னா ஊன்லயே தோசை ஒன்னா போயிடும்.
ஆ
அப்படின்னா ஊன்ல சரி அப்பா, இதுக்கு மேல பார்த்தா வேலைக்கு ஆகாது.
ஆ ஆ ஆமா,
எங்க வீட்டு டோரவே உடச்சு தள்ளிட்டாங்க.
டோரை உடச்சிட்டு உள்ள வந்துட்டாங்க.
வந்து எழுப்புறாங்க, என்னை வந்து இப்படி எழுப்புறாங்க.
ஆ இழப்புறாங்க.
எங்க வீட்டுக்காரி பக்கம் கேரா.
ஆ
அப்ப நான் தான் கண்டார வழி ஒண்ணு கூடாதா?
அப்ப உக்கால ஓடு.
தோசை ஒன்னா போயிருமேடா,
சரி,
தோசை ஒன்னா போயிருன்னு வசனம்.
ஆ ஆ செத்துட்டாங்க, பணம் ஆயிட்டாங்க.
சரி, பப்புடு பையன் பப்புடு பையன் செத்துட்டாங்களா? இதுக்கு மேல பாடி வச்சா பாடி நான் தரிசிடும் அப்படின்ட்டு எல்லாம் ரெடி பண்றாங்க.
ஆமா,
பாட கீட கை கட்டு
ஓ சாவு சாவு கூட்டான தேவையானதெல்லாம் ரெடி பண்றாங்க.
கை கட்டு வாய் கட்டு மூஞ்சி கட்டு மூக்கு கட்டு பல்லு கட்டு எல்லாம் ரெடி பண்றாங்க.
ஆ எத்தனை கட்டு ஊர்ல?
அட தாயலி, என்னை தூக்கி அந்த என்னை தூக்கி டோர் மேல வச்சு என்னைய எங்க வீட்டுக்காரி வச்சு தண்ணி குடங்குடமா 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 தண்ணி
ஆ ஆ ஆ மார்கழி மாசம் வேற, அது வேற.
தண்ணி ஊத்தும் போதானா அந்த தேவடியா ஒண்ணு கூடாதா?
அப்படியானா நீ ஓட வேண்டியதானே, தோசை ஒன்னாய் போயிரும்.
தோசை ஒன்னா போயிருக்கா? எனக்கு தோசை ஒன்னா போயிருந்தா வசனமே. சரி, தண்ணி ஊத்திட்டாங்க.
ஆமா, ஆ
ரெண்டு பேரும் தூக்கி பாடு மேல வச்சு தூக்கிட்டு போறாங்க சுடுகாட்டுக்கு.
எங்க சுடுகாடுங்க
அந்த மூங்கில் வேற என் சூத்து குத்துது.
மேல அடியில கட்டில இருக்கிற மூங்கில. ஆ
அப்படியானா தேவடியா ஒண்ணு கூடாதா?
அப்படின்னா சுழியாரி போன ஓட்டு.
தோசை ஒன்னா போயிருந்தா திக்குனு கூதியா?
ஓ சரி.
எனக்கு தோசை ஒண்ணு பேரு வசனமே.
ஆ ஆ
சரிப்பா, பாடு மேல வச்சு தூக்கிட்டு போறாங்க.
தூக்கிட்டு போயிட்டாங்க சுடுகாட்டுக்கு.
சுடுகாட்டுக்கு போயிட்டு என்னை கீழே போட்டு என் வீட்டுக்காரர் எனக்கு மேல போட்டு,
ஆ ஆ ஆ ஒரே ஒரே இடத்துலயா?
ஆ அதுவும் பாரு அனாதை போனன்ட்டு எங்களுக்குன்னு சந்தன கட்டை, ம் சந்தன கட்டை வச்சுட்டு நெருப்பேட்டுன்னு வந்து சூத்துக்கு வைக்கிறாங்க.
ஆ ஆ ஓ அனாதை படத்துல சந்தன காட்ட. ஆ யாருத்துக்கு?
என் மொண்டாட்டி சூத்துக்கு.
மேல இருக்கிறது அவளுக்கு தானே.
அப்பயானா அந்த முண்டை ஒண்ணு கூடாதா?
அப்பயானா இந்த தயலி தோசை ஒன்னாய் போயிரும்.
தோசை ஒன்னா பெருமையா? எனக்கு தோசை ஒன்னா வேஷம். ஏக்கா கம்முனு ஏக்கா ஏக்கா அஞ்சு நிமிஷம். தோசை ஒன்னா போயிருன்னு வேசணும்.
ஆமா,
சரி, இதுக்கு மேல பார்த்தா வேலைக்கு ஆகாது.
இதுக்கு மேல பொறுமையா இருந்தா வேலைக்கு ஆகாது.
பாடி வச்சு ரெடி பண்றாங்க. அந்த இடத்துல யார் யார் நின்னுக்கிறாங்க?
யார் யாரு கூட இருக்கிறது?
தோட்டி, முனிசிப்பு, கிளர்க்கு, இவங்க மூணு பேரும் அங்க நின்னுக்கிறாங்க.
தோட்டி, முன்சிப்பு, கிளர்க்கு. ஏன்னா அனாதை போனோம் இல்லையா?
இவங்க மூணு பேரும் அங்க நின்னுட்டாங்க பாரு. வச்சாங்கடா ஃபர்ஸ்ட் என் பொண்டாட்டி சூத்துக்கு நெருப்பு, ரெண்டாவது என் சூத்துக்கு வந்துச்சுனா நெருப்பு.
நெருப்பு.
என் பொண்டாட்டி சூத்துக்கு நெருப்பு அடிச்சுச்சோ இல்லையோ, என் பொண்டாட்டி ஒண்ணுன்னா நான் இருந்து ரெண்டுன்னா.
சூடு தாங்க போல் பாவம். எழுது ஒன்னுட்டா ரெண்டுட்ட
இவங்க இங்க நின்னுதாங்க பாரு மூணு பேர்.
மூணு பேர் நின்னுங்கிறாங்க.
யார் யார் அது? தோட்டி, முனிசிபல், கிளர்க்கு. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நாம இருக்கிறது மூணு பேர் இருக்கிறவங்க, இது என்னவோ பாடுறா பேய் எழுந்து ஒண்ணு இருந்து ரெண்டு இருந்துட்டு இவங்க விட்டாங்கடா ஓட்டம்.
மூணு பேர் நின்னுங்கிறங்க. எடுத்தா ஓட்ட. அப்புறம் நீங்க என்ன பண்ண?
நான் என்ன திரும்ப பண்ண, இங்க பாரு இங்க பாரு, இதுக்கு மேல நம்மளுக்கு போட்டி வேணாம்,
ஆ
இதுக்கு மேல நம்மளுக்கு போட்டி வேணாம்.
போட்டி வேணாம்.
மூணு தோசைக்கு இது ஆளுக்கு ஒன்று ஒன்றை கூட பிரிச்சுக்கலாமா?
ஆ பிரிச்சு எடுத்துக்கலாம். அந்த அறிவு ஃபர்ஸ்டே வரதுல
அந்த அறிவு தான் நான் என்ன பப்புனா சரி வாடி போலான்ட்டு வீட்டுக்கு கூட்டுன்னு போனோம்.
ஆ வீட்டுக்கு கூட்டு போயிட்டேன்.
அத வீட்டுக்கு கூட்டுன்னு போயிட்டா சட்டியை திறந்து பார்த்தா தோசை நாய் தின்ட்டு பீப்பேன் ரெஸ்ட் பண்ணுங்க.
ஆ சட்டியை திறந்து பாக்குற என்ன பண்ண பாரு அது
என்ன பண்ணுது, ஆளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கணும்.
நாய்.
சரிமா, இருந்தா இருக்கட்டும்.
ஆ ஆமா ஆமா
நாடகம் என்பது நகைச்சுவை. நகைச்சுவை இல்லை என்றால் நாடகமே கிடையாது.
கிடையாது.
நான் யார் என்பதை